இன்றைக்கு கூட சீமான் திடீரென்று ஞானோதயம் பெற்று பழனி பாபாவை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். சீமானுக்கு பழனி பாபாவை அறிமுகப்படுத்தியவனே நான் தான். நான் சீமானுக்கு சொல்லுகிறேன், எவன் தந்தை பெரியாரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, எவன் பாபா சாஹிப் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவனை நீங்கள் ஏற்காதீர்கள் என்று சீமானை பற்றி தெரிந்து 30 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பழனி பாபா சொல்லிவிட்டு போய்விட்டார். ஆக அம்பேத்கரை செரித்தது போல தந்தை பெரியாரை அவர்களால் செரிக்க முடியவில்லை. ஏனென்றால் தந்தை பெரியார் செரிக்க முடியாத பெருநெருப்பு. அந்த நெருப்பைத்தான் அழிப்பதற்கு ஒழிப்பதற்கு சீமான் என்கிற கருங்காலியை பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு ஆதரிக்கிறது. பெரியாருக்கு ஏற்பட்ட அவமரியாதையை திமுக துடைக்க முற்படவில்லை, அதிமுக துடைக்க முற்படவில்லை. பெரியாரால் எந்த லாபமும் அரசியல் ரீதியாக பெறாத தமிழ் தேசிய கூட்டணி தான் உங்கள் முன்னாலே களத்திலே நின்று கொண்டிருக்கிறது. நீ திமுகவை விமர்சனம் செய், அதை பற்றி நாங்கள் கவலைப்பட போவதில்லை. அதிமுகவை விமர்சனம் செய், அதை பற்றி நாங்கள் கவலைப்பட போவதில்லை. ஆனால் திராவிட சித்தாந்தத்தை பேசுவதற்கான தகுதி சீமானுக்கு ஒருபோதும் இல்லை என்பதைத்தான் தமிழ் தேசிய கூட்டணி உங்கள் முன்னாலே இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஈரோடு சட்டமன்ற தொகுதியினுடைய கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் நிகழ்விலே ஒரு மிகச்சிறந்த வேட்பாளரை களத்திலே நிறுத்தி அந்த வேட்பாளருக்கு வாக்கு கேட்கிற ஒரு சிறப்பான நோக்கத்திற்காக இந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்கூட்ட நிகழ்விலே எனக்கு முன்னாலே உரை நிகழ்த்தி சென்றிருக்கிற விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் அன்பு சகோதரர் குடந்தை அரசன் அவர்களே, அந்த அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் எங்கள் அன்பு தோழர் ரேடியோ வெங்கடேசன் அவர்களே, இந்த நிகழ்விலே என்னோடு பங்கேற்றிருக்கிற தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய மாநில செயலாளர் அல்ஹாஜ் பழனிபாபா அவர்களுடைய அருமை இளவல் அத்தா முபாரக் அவர்களே, ஈரோடு மாவட்ட செயலாளர் ஜாகிர் ஹுசேன் அவர்களே, சேலம் மாவட்ட தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் அப்துல் ரசீத் அவர்களே, திருப்பூர் மாவட்ட செயலாளர் குமார் அவர்களே, கோவை மாவட்ட செயலாளர் ஷாஜகான் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி May 17 இயக்கம் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே, எனக்கு பின்னாலே நிறைவாக உரையாற்ற இருக்கிற May 17 இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி அவர்களே, இந்த நிகழ்விலே கதாநாயகியாய் அமர்ந்திருக்கிற எங்களுடைய மதிப்பிற்குரிய வேட்பாளர் வெண்ணிலா அவர்களே, இந்த நிகழ்வை எங்கள் உரையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய வாக்காள வள்ளல்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாக வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை தொடங்குகிறேன். மதிப்பிற்குரிய சகோதரர்களே, தோழர்களே, சமீப காலமாக தமிழ்நாட்டின் அரசியல் களத்திலே ஒரு பரபரப்பான விவாதம் ஓடிக்கொண்டிருக்கிற செய்தியை நீங்கள் அறிவீர்கள். தமிழகத்தின் திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்று பெருமை மிக்க தலைவர், ஈரோட்டிலே பிறந்த தந்தை பெரியார் அவர்களை இழிவுபடுத்துகிற விதமாக தொடர்ச்சியாக நாம் தமிழர் அமைப்பினுடைய தலைவர் சீமான் அவர்கள் பேசி வருவதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். தந்தை பெரியார் என்றவுடன் அவர் சாதியை மறுத்தவர், அவர் கடவுளை மறுத்தவர். எனவே கடவுளை மறுத்த தந்தை பெரியாருக்கும் அவரோடு மரணித்த பின்னாலே மல்லு கட்டி கொண்டிருக்கிற சீமானுக்கும் என்ன பிரச்சனை? நீங்கள் ஏன் சகோதரி வெண்ணிலாவை தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பாக தேர்தல் களத்திலே நிறுத்தி இருக்கிறீர்கள் என்கிற கேள்வியும் சந்தேகமும் உங்களுக்கு வரக்கூடும்.
பெரியார் கடவுள் மறுப்பாளர். ஆனால் உங்கள் முன்னாலே பேசிக் கொண்டிருக்கிற நான் கடவுள் இருப்பாளர். நான் பிறப்பிலே இஸ்லாமியன். 5 வேளை தொழுகை எனக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இதோ இங்கே இருக்கிற குடந்தை அரசன் கிறிஸ்தவ மார்க்கத்தை பின்பற்றுபவர். இயேசுநாதரின் அருளை பெற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தன் வாழ்வின் பெரும்பகுதியை கழித்துக் கொண்டிருப்பவர். நடுவிலே ஒருவர் கருப்பு சட்டை போட்டிருக்கிறார். அவர் கடவுளே இல்லை என்று சொல்பவர். அல்லாவை தொழுகிற நானும் இயேசுவை வணங்குகிற குடந்தை அரசனும் கடவுளே இல்லை என்று சொல்லுகிற திருமுருகன் காந்தியும் சேர்ந்து தோழர் வெண்ணிலாவுக்கு வாக்கு கேட்டு இங்கே வந்திருக்கு. தந்தை பெரியாரை தூக்கி நிறுத்த வேண்டும் என்கிற நோக்கம் ஏக இறைவனை வணங்குகிற எனக்கும் இயேசுநாதரை வணங்குகிற அரசனுக்கும் கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய திருமுருகன் காந்திக்கும் நிச்சயமாக இருக்கிறது. நாங்கள் ஏன் பெரியாரை தூக்கி நிறுத்த வேண்டும்? அது ஒரு நன்றி உணர்ச்சி. இஸ்லாமியனாக பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த நன்றி உணர்ச்சி இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இயேசுவை வணங்கினாலும் அல்லது முருகனை நீங்கள் கும்பிட்டாலும் கடவுள் இல்லை என்று சொன்னாலும் அந்த நன்றி உணர்ச்சி ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். கடவுள் இல்லை என்று சொன்ன பெரியார் தான் கருவறைக்குள்ளே போவதற்கான போராட்ட களத்தை தமிழ்நாட்டிலே அமைத்தவர். இன்றைக்கு வரை ஒரு வெண்ணிலா கோயிலுக்குள்ளே போக முடிகிறது என்றால் வெண்ணிலாவும் நானும் காரணம் அல்ல, தந்தை பெரியார் தான் காரணம் என்கிற நன்றி உணர்ச்சி எனக்கு இருக்கிறது. குஜராத்தை போல, மகாராஷ்டிராவை போல, உத்தரப்பிரதேசத்தை போல இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் மதச்சண்டை இல்லாத மாநிலமாக இருக்கிறது என்பதற்காக இஸ்லாமியனாக பிறந்த நான் தந்தை பெரியாரை தூக்கி நிறுத்தியே ஆக வேண்டும் என்கிற வரலாற்று கடமை எனக்கு இருக்கிறது. எனவேதான் நானும் குடந்தை அரசனும் திருமுருகன் காந்தியும் இணைந்து பெரியார் மீது தூவப்பட்டிருக்கிற பெரியார் மீது எரியப்பட்டிருக்கிற அந்த மண்ணை துடைக்கிற வேலையை ஈரோட்டு மண்ணிலே செய்து கொண்டிருக்கிறோம். சில மண் சி மண் போன்றவர்கள் சொல்லுகிறார்கள், பெரியாரை பார்த்து மண் என்கிறார்கள், சீமன் சொல்லுகிறது. நான் மரியாதைக்குரிய சீமான் அவர்களே, நீங்கள் தோளிலே துண்டு போடுவதற்கு உங்கள் தாய் 100 நாள் வேலை வேண்டும் என்று சிவகங்கை மாவட்ட ஆட்சி தலைவரிடத்திலே காரிலே போய் இறங்கி ஆட்சி தலைவரை சந்திக்கிற அந்த மகத்தான உரிமையையும் பெற்றுக் கொடுத்தவர் பெரியார் என்பதை ஒருபோதும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு வெண்ணிலா நாற்காலியிலே அமர்ந்து வாக்கு கேட்கிறார். எதிரிலே பெண்கள் நாற்காலியிலே அமர்ந்து பொதுக்கூட்டத்தை கேட்கிறீர்கள். இந்த மகத்தான உரிமையை தமிழ்நாட்டிலே பெற்றுக் கொடுத்தவர் தந்தை பெரியார். அதற்கு முன்பாக பெண்கள் சரிக்கு சமமாக ஆண்களோடு அமர முடியாது. ஏன் பெண்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டிலே ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே பிறந்த ஆணும் கூட எல்லோரையும் போல் சரிசமமாக நாற்காலியிலே அமர முடியாது. இன்றைக்கு வரை உத்தரப்பிரதேசத்திலே, மகாராஷ்டிராவிலே, வட இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளிலே ஆணுக்கு பெண் சமமில்லை என்கிற அயோக்கியத்தனமான நிலைமைதான் உருவாகி இருக்கிறது, இன்னமும் நடைமுறையிலே இருக்கிறது. இதையெல்லாம் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தூக்கி மண்ணிலே எறிந்த மகத்தான தலைவர் தந்தை பெரியார். அந்த பெரியாரை பார்த்து தான் பெரியாரே மண் என்று ஒரு சாக்கடை மண் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதை அம்பலப்படுத்துவதற்காகத்தான் உங்கள் முன்னாலே நாங்கள் களத்திலே வெண்ணிலாவை நிறுத்தி இருக்கிறோம். முதலிலே ஒரு தேர்தல் ஈரோட்டிலே நடந்தது. அதிலே ஒருவர் வெற்றி பெற்றார். நாங்கள் ஈரோட்டு பக்கமே வரவில்லை. இரண்டாவது ஒரு இடைத்தேர்தல் ஈரோட்டிலே நடந்தது. நானோ குடந்தை அரசனோ திருமுருகன் காந்தியோ ஈரோட்டு பக்கமே வரவில்லை. வாக்களிப்பது உங்கள் உரிமை, வாக்கு கேட்பது அவனவன் உரிமை. எனவே இதிலே நாம் தலையிட என்ன இருக்கிறது என்று நாங்கள் வரவில்லை. ஆனால் இந்த இடைத்தேர்தலிலே உங்களை சந்தித்தே ஆக வேண்டிய ஒரு வரலாற்று கட்டாயம் எங்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் திமுகவை சார்ந்தவர்கள் அல்ல, நாங்கள் அதிமுக ஆதரவாளர்கள் அல்ல, நாங்கள் மதிமுகவை சார்ந்தவர்கள் அல்ல. ஆனாலும் தந்தை பெரியாருக்கு ஒரு இழுக்கு ஏற்படுகிற போது அதை தாங்கி பிடிக்க வேண்டிய, தடுத்து நிறுத்த வேண்டிய வரலாற்று கடமைக்கு நாங்கள் சொந்தக்காரர்கள்.
இன்றைக்கு சீமான் இவ்வளவு கேவலமாக பேசுகிறார், இவ்வளவு அசிங்கமாக பேசுகிறார். அவரை திமுக தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டுமா இல்லையா? ஏன் தடுத்து நிறுத்தவில்லை? திமுகவுக்கு ஒரு மிகுந்த சுயநலம் இருக்கிறது. அதிமுக இந்த தமிழ்நாட்டின் அரசியல் களத்திலே இருந்து அகற்றப்பட வேண்டும் என்று திமுக நினைக்கிறது. தனக்கு அடுத்த நிலையிலே அதிமுக இருக்கிறது. எனவே அதிமுகவை ஒழித்து கட்டுகிற பணியை சீமான் செய்ய போகிறார். ஒரு வலிமையான எதிரியை விட ஒரு வலுவற்ற எதிரி இருந்தால் தேர்தல் களத்திலே தொடர்ச்சியாக நாம் வெற்றி பெறலாம் என்று திமுக நினைக்கிறது. அதனுடைய விளைவு, சீமான் போன்ற சர்வதேச அயோக்கியர்களை தடுத்து நிறுத்தாமல், அவர் மீது வழக்கு போடாமல் சீமானை காப்பாற்றுகிற வேலையை திமுக செய்கிறது. நான் திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்களுக்கு, தலைவர்களுக்கு சொல்லிக் கொள்வேன், இன்றைக்கு திமுக நாம் தமிழர் கட்சியையும் சீமானையும் வளர்த்தெடுத்தால் முதல் ஆபத்து உங்களுக்குத்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எப்படி விடுதலை புலிகளுக்கும் சிங்களர்களுக்கும் நடந்த போரிலே இலங்கையிலே இருந்த இஸ்லாமிய சமூகம், கிறிஸ்தவ சமூகம் ஈழத் தமிழர்களை, விடுதலை புலிகளை ஆதரிக்காமல் விட்டதால் வெகு சீக்கிரமாக சிங்களன் தமிழர்களை ஒழித்து கட்டினான், விடுதலை புலிகளை ஒழித்து கட்டினான். அதற்கு அப்புறம் இலங்கை இஸ்லாமிய மக்களை ஒழித்து கட்டுகிற வேலையை சிங்களவன் செய்தான். மூன்றாவதாக இலங்கை கிறிஸ்தவர்களை அடக்கி ஒடுக்கி வீட்டுக்குள்ளேயே உட்கார வைத்தான். இந்த பணியை எப்படி சிங்களவன் இலங்கையில மேற்கொண்டானோ அதுபோல தமிழ்நாட்டில இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி என்று சொல்லுகிற அந்த சீமானுடைய இயக்கம் நிச்சயமாக இரண்டாவது இடத்துக்கு வந்தால் அடுத்த தாக்குதல் திமுக மீதுதான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எனவே அதிமுகவை மூன்றாம் இடத்திற்கு தள்ள நாம் தமிழரை வளர விடுவோம் என்று திமுக எண்ணுகிறது. நிச்சயம் அது திமுகவிற்கு மிகப்பெரிய ஆபத்தாக போய் முடியும் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே தந்தை பெரியாரை இழிவுபடுத்துகிற மகத்தான சல்லிப்பயல் சீமானை அம்பலப்படுத்துகிற வேளையிலேதான் தமிழ் தேசிய கூட்டணி ஒரு வேட்பாளரை களத்திலே நிறுத்தி இருக்கிறது. எனவே இஸ்லாமியனாக பிறந்த ஒவ்வொருவனும் தந்தை பெரியாரை தூக்கி பிடிக்க வேண்டும். பெரியார் கடவுள் இல்லை என்று சொல்லிவிட்டார், அதனாலே பெரியாரை நான் தூக்கி பிடிக்க முடியாது என்று நீங்கள் ஒருபோதும் எண்ணாதீர்கள். திராவிட இயக்கம் தந்தை பெரியாருக்கு பாதுகாப்பான இயக்கம். அல்ஹாஜ் பழனி பாபா சொல்லி இருக்கிறார். இன்றைக்கு கூட சீமான் திடீரென்று ஞானோதயம் பெற்று பழனி பாபாவை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். சீமானுக்கு பழனி பாபாவை அறிமுகப்படுத்தியவனே நான் தான். பழனி பாபாவை என்றால் மறைந்து போன சகிதான பழனி பாபாவை அல்ல, அவருடைய நினைவிடத்திற்கு சீமானை கூட்டிக் கொண்டு போய் சீமானே பழனி பாபா என்று ஒருவர் இருந்தார், அவர் இங்கேதான் ஆயக்குடியிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார், அவர் இப்படியெல்லாம் தமிழ் சமூகத்துக்காக போராடினார், குரல் கொடுத்தார் என்று சீமானுக்கு பழனி பாபாவை அறிமுகம் செய்தவன் நான். ஆனால் பழனி பாபாவை பற்றி தப்பும் தவறுமாக சீமான் பேசிக் கொண்டிருக்கிறார் ஈரோட்டிலே வந்து. நான் சீமானுக்கு சொல்லுகிறேன், எவன் தந்தை பெரியாரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, எவன் பாபா சாஹிப் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவனை நீங்கள் ஏற்காதீர்கள் என்று சீமானை பற்றி தெரிந்து 30 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பழனி பாபா சொல்லிவிட்டு போய்விட்டார். எனவே சீமான் அவர்களே, உங்கள் புழுகு இங்கே நிச்சயமாக ஈரோடு கிழக்கு தொகுதியிலே எடுபடாது. இன்றைக்கு கூட ஒரு சில இஸ்லாமிய சகோதரர்கள் சகோதரிகள் சீமான் மேடையிலே ஏறிக்கொண்டு, குறிப்பாக இஸ்லாமிய சகோதரிகள் 1-2 பேர், எல்லோரும் அல்ல, சீமான் மேடையிலே ஏறிக்கொண்டு எங்கள் தலைவர் சீமான் தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் கனிவோடு அவர்களுக்கு எச்சரிக்கிறேன், நாளைக்கு நீங்கள் சீமான் மீது பாலியல் குற்றச்சாட்டு சொல்லி கமிஷனர் ஆபீஸுக்கு போய் நிற்பதற்கு முன்பாக நீங்களாகவே மரியாதையாக விலகி போய்விடுங்கள் என்கிற கோரிக்கையை உங்கள் முன்னாலே நான் வைக்க விரும்புகிறேன். சில தருதலைகள் சீமான் பின்னாலே தெரியலாம். இஸ்லாமிய பெயரை சொல்லிக்கொண்டு ஒருத்தன் சொல்றான், எலுமிச்சைக்கு புதுசாக ஒரு கண்டுபிடிப்பு, எலி மிச்சம் வைத்ததால் எலுமிச்சையா. சீமான் கட்சியில் இந்த மாதிரி அறிவாளிகள் தான் இருக்க முடியும், உங்களுக்கு எனக்கு வேலை இல்லை. ஆக நேற்றைக்கு ஒரு பேச்சு, இன்றைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு என்பதை சீமான் கட்சியிலே இருப்பவர்கள் மட்டுமல்ல, சீமான் போன்றவர்களும் செய்து கொண்டிருக்கிறார். மதிப்பிற்குரிய மறைந்த தமிழ் முழக்கம் சாகுல் ஹமீது எங்களுடைய நண்பர், அவருடைய மகளெல்லாம் இன்றைக்கு மேடையிலே ஏறி தந்தை பெரியாருக்கு எதிரான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தேவையில்லாமல் எங்களை எல்லாம் விமர்சிக்க வைக்காதீர்கள் என்கிற வேண்டுகோளை அவர்களுக்கு வைத்து, ஈரோடு தொகுதி வாக்காளர் வள்ளல்களே, தந்தை பெரியாரை இன்றைக்கு பாரதிய ஜனதா என்கிற அந்த பாசிச சக்தியின் ஒரே எதிர்நிலையிலே இருக்கிற சித்தாந்தம் திராவிட இயக்கம்தான். பாசிசம், RSS பாசிசம் வட இந்தியாவில பாபா சாஹிப் அம்பேத்கரை செரித்து துப்பிவிட்டது. அது ஒன்றும் நான் மாற்றான கருத்தை சொல்லவில்லை, உண்மையை சொல்லுகிறேன். ஆக அம்பேத்கரை செரித்தது போல தந்தை பெரியாரை அவர்களால் செரிக்க முடியவில்லை. ஏனென்றால் தந்தை பெரியார் செரிக்க முடியாத பெருநெருப்பு. அந்த நெருப்பைத்தான் அழிப்பதற்கு ஒழிப்பதற்கு சீமான் என்கிற கருங்காலியை பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு ஆதரிக்கிறது. எச் ராஜா சொல்லுகிறார், அண்ணாமலை சொல்லுகிறார். அண்ணாமலை ஒரு 15 நாட்களுக்கு முன்பாக சொன்னார், என்னிடத்தில் ஆதாரம் இருக்கிறது பெரியார் பேசியதற்கு, நான் அந்த ஆதாரத்தை சீமானுக்கு ஆதரவாக கொடுப்பேன் சொல்லிவிட்டு போன அண்ணாமலை 15 நாட்களாக காணவில்லை. எங்கே போய் ஒளிந்திருக்கிறார் என்று யாருக்கும் தெரியவில்லை. அதேபோல் எங்க பகுதியில் இருக்கிற எச் ராஜா சொன்னார், சீமானுக்கு ஆதரவாக நான் ஆதாரங்களை கொடுப்பேன். 15 நாட்களாக எச் ராஜாவையும் காணவில்லை. அதுபோல் இன்னொரு 15 நாட்களிலே சீமான் காணாமல் போவார். இந்த இடைத்தேர்தலோடு எந்த பெரியாரை மண் என்று சொன்னாயோ அந்த பெரியார் மண்ணிலே நின்று சொல்லுகிறேன், ஒரு நாள் மண்ணோடும் இந்த மக்களோடும் நிச்சயமாக உன்னால வாழ முடியாது. எவ்வளவு நாளைக்கு போலீஸ் காவலோடு சீமான் சுற்றி கொண்டு திரிய முடியும்? பெரியாரை மண் என்கிறாய், திராவிட சித்தாந்தத்தை மண் என்கிறாய், நீ திமுகவை விமர்சனம் செய், அதை பற்றி நாங்கள் கவலைப்பட போவதில்லை. அதிமுகவை விமர்சனம் செய், அதை பற்றி நாங்கள் கவலைப்பட போவதில்லை. ஆனால் திராவிட சித்தாந்தத்தை பேசுவதற்கான தகுதி சீமானுக்கு ஒருபோதும் இல்லை என்பதைத்தான் தமிழ் தேசிய கூட்டணி உங்கள் முன்னாலே இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆக கடந்த 2 தேர்தல்களிலே வராத தமிழ் தேசிய கூட்டணி, கடந்த 2 தேர்தல்களிலே வராத வெண்ணிலா இப்பொழுது ஏன் வந்திருக்கிறார் என்றால், தந்தை பெரியாருக்கு ஏற்பட்ட இழுக்கை இந்த இடைத்தேர்தலிலே துடைப்பதற்காக உங்கள் முன்னாலே வெண்ணிலா நின்று கொண்டிருக்கிறார். வெண்ணிலா ஏதோ சீமானைப் போல அரைகுறை அல்ல, சீமானைப் போல வரலாறு தெரியாத குடும்பத்திலே இருந்து வந்தவர் அல்ல.
எனக்கு முன்னாலே பேசிய அரசன் சொன்னார், அவருடைய தாத்தா சட்டத்தை பெரியார் சொன்னார் என்றவுடன் கொளுத்தி விட்டு சிறைக்கு போனவர். அவருடைய பேத்தி தான், தந்தை பெரியாரின் கொள்கை பேத்தி தான் இன்றைக்கு ஈரோடு கிழக்கிலே 46வது இடத்திலே வெண்ணிலா என்று இருக்கு. மொத்தமே 46 வேட்பாளர்கள் தான். கடைசியிலே வெண்ணிலா இருக்கிறார். நிச்சயம் சொல்லுகிறேன், நாங்கள் இந்த தேர்தலிலே கடைசியாக வந்தவர்கள். ஆனால் எதிர்காலத்திலே தமிழ்நாட்டின் அரசியலை முதலிலே தீர்மானிப்போம். அதற்கான தொடக்கம்தான் பெரியாருக்கு ஏற்பட்ட அவமானத்தை, அவமரியாதையை திமுக துடைக்க முற்படவில்லை, அதிமுக துடைக்க முற்படவில்லை. பெரியாரால் எந்த லாபமும் அரசியல் ரீதியாக பெறாத தமிழ் தேசிய கூட்டணி தான் உங்கள் முன்னாலே களத்திலே நின்று கொண்டிருக்கிறது. எனவே தந்தை பெரியாரை நேசிக்கிற இந்த மக்கள், பெரியார் கடவுள் மறுப்பாளராக இருக்கலாம், ஆனால் கடவுளை வணங்குகிற ஒவ்வொரு மனிதனுக்கும் பெரியார் வேண்டியவர். பெரியார் கடவுள் மறுப்பாளராக இருக்கலாம், ஏக இறைவனை தொழுகிற ஒவ்வொரு இஸ்லாமியனுக்கும் பெரியார் வேண்டியவர். பெரியார் கடவுள் மறுப்பாளராக இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு கிறிஸ்தவ சகோதரனுக்கும் பெரியார் துணை நிற்பவர். எனவேதான் தந்தை பெரியார் மீதான தாக்குதலை தடுத்து நிறுத்துகிற முயற்சியை தந்தை பெரியாரின் பேரர்கள் இதோ உங்கள் முன்னாலே களத்திலே நிற்கிறோம். வெறும் கடவுள் மறுப்பு மட்டுமே பெரியாரின் கொள்கை இல்லை. சாதிக்கு எதிரான போராட்டத்தை, பார்ப்பனியத்துக்கு எதிரான போராட்டத்தை, அநீதிக்கு எதிரான போராட்டத்தை, அக்கிரமத்துக்கு எதிரான போராட்டத்தை தமிழ்நாட்டிலே முதல் முதலிலே விதைத்தவர் தந்தை பெரியார். எனவேதான் மகத்தான தலைவர் தந்தை பெரியாரை மட்டமான சல்லி பயலெல்லாம் விமர்சிக்க கூடாது என்பதற்காகத்தான் ஒரு மிகச்சிறந்த வேட்பாளரை, அதுவும் ஒரு பெண் வேட்பாளரை, அதுவும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே பிறந்த வேட்பாளரை பொது தொகுதியிலே நிறுத்தி ஒரு வரலாற்று சாதனையை தமிழ் தேசிய கூட்டணி நிகழ்த்தி இருக்கிறது. எனவே உங்களுக்கு அதிமுகவிலே நீங்கள் இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு அரசியல் கட்சியிலே இருக்கலாம், ஏன் திமுகவிலே கூட இருக்கலாம், இருக்கிற வேட்பாளர் பிடிக்காதவர்களாக இருக்கலாம். உங்கள் எல்லோருக்கும் ஒரு வேண்டுகோளை வைக்க விரும்புகிறேன். தமிழ்நாட்டு அரசியலிலே சீமானை தாண்டி, தமிழ்நாட்டு அரசியலிலே திமுகவை தாண்டி, தமிழ்நாட்டு அரசியலிலே அதிமுகவை தாண்டி, தமிழ்நாட்டு அரசியலிலே தந்தை பெரியாரை வெறும் ஐக்கானாக மட்டும் பயன்படுத்துபவர்களை தாண்டி உண்மையான தந்தை பெரியாரின் பேரர்கள், திராவிட இயக்க வாரிசுகள், திராவிட இயக்கத்தை தூக்கி சுமப்பவர்கள் தமிழ் தேசிய கூட்டணியாக மட்டும்தான் இருக்க முடியும். அந்த தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பாளர் வெண்ணிலாவை ஆதரியுங்கள், ஆதரியுங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்து.